மச்சானுக்கு அச்சாரந்தா வந்தா இவ கண்ணாலதான்.
சந்தோஷமா மாலை மாத்தலாம், இது கண்ணா பின்னா காதலாகலாம்.
தலைய சுத்துதேடா தம்பி, மயக்கம் வருதேடா. இவ ஏன்டா என்னை இப்படி பாடு பாபா? அதான் புடி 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 புடிடா தம்பி புடிடா.
ஐயோ ஆத்தா ஆத்தா என்னாச்சு அத்தா என்னாச்சு? இங்க பாரு சித்ரா, முடியலன்னு ஊசி போட வந்த மனுஷன் நீ தேவையில்லாம பேசிக்கிட்டு இருக்க.
அப்புறம் உங்க மனசுக்கெல்லாம் இப்படித்தான் நடக்கும். எதுவும் விஷம் சூதி எதுவும் மாத்தி போட்டாங்களான்னு போய் பார்த்து செக் பண்ணு. அவங்களாம் நான் அப்புறம் வச்சுக்கிறேன். போயிட்டாளடா. டேய், அந்த சிரிக்கு மாவ போயிட்டாளா? விஷ ஊசியை போட்டு கொல்லணுமா? உனக்கு தான் முடி கொல்லணும். ஆத்தி தம்பி பேசுறத பத்தியாடா? வளப்பு வளப்பு அப்படி வளர்த்தது சரியில்லை. என்னத்த சொல்றது? வாய்க்கு வந்ததெல்லாம் பேசிட்டு போது பத்தி அவளோட சரிக்கு சமமா நின்று நம்ம பேச முடியுமா? அதுதான் நான் மயக்கம் வந்தது மாதிரி நடிச்சிட்டேன். என்ன பண்ணி வச்சிருக்கான்னு தெரியல உன் பொண்டாட்டி. என்ன பண்ணாலும் ஏது வேணாம் தெரியல. இப்படி கோவப்பட்டு இவ இப்படி ஆடிக்கிட்டு போறான். எனக்கு என்னன்னு டக்கு டக்கா டக்கு டக்கான்னு எதையாவது பண்ணி போற ஆளுங்க இவளுகளே சும்மா இருக்கப்படாது. ஆத்தாடி ஆத்தா ஆத்தாடி உள்ளதே நம்ம வீட்டு ஜோலி என்ன ஏதுன்னு நம்மளுக்கே பார்க்க முடியல. இவ ஆத்தாவை போயிட்டு நம்ம பாடு படுத்துறாம பத்தியா? அவளுக்கு படுத்துற பாடெல்லாம் அவளுக்கு தெரியாது. எப்படி பேசிட்டு வருது பத்தியா? தலை இது போ, தலை இது விடு. என்ன தெரிந்தாலும் தங்கச்சி நீ எதுவும் கோவப்படாதப்பா.
அம்மா ஏமா நீ இப்படி இருக்க இந்த காலத்துலயும்? நான் என்ன பண்ண போறாங்க? அப்படியே பண்ண விட்டுருவா பாரு. நீ அது இருக்கிற மாதிரி ஏமா உன் மனசு வருது இல்ல? எப்ப பார்த்தாலும் உனக்கு துரோகம் பண்ணவங்களும் நல்லா இருக்கணும்னு நினைக்கிற. உனக்கு கோவமே வராதா உங்க அக்கா மேல?
வேண்டாம் அப்பு, கோவப்பட்டு என்னத்தடா அள்ளி கட்டிட்டு போயிருப்பாரா? அவன் என்னத்த அள்ளி கட்டிட்டு இருக்கிறான் சொல்லு. நம்ம நல்லா இருக்காட்டி நாலு பேரும் நல்லா இருக்கணும்னு நினைச்சு பழகணுப்பா. நம்ம நல்லா தன்னால நல்லா இருப்போம். உன் புள்ள குட்டியே நல்லா இருக்குங்க. வா.
ஆமா, என்னத்தை அள்ளி கட்டிட்டு போறோமோ இல்லையோ, அதனால ஒரு பொறுமைக்கு ஒரு அளவு இல்லையா? ஒருத்தர் பாடா படுத்தினாலும் அப்படியே சிரிச்சு சிரிச்சுட்டு போனீங்கன்னா அதுக்கு மழுங்கத்தனமா மழுங்கத்தனம். அதனாலதான் உன்னோட இது தெரிஞ்சுக்கிட்டு தான் அப்படிலாம் பேசுறாங்க. ஒரு டைம் ஒழுங்கா ஏத்து பேசி பாரு. சின்ன பிள்ளை, அதுக்கு என்ன வயசு இந்த சித்ராவுக்கும் உன்னை ஏத்து அப்படி பேசிட்டு போகுது. கொஞ்சமாவது உன் வயசுக்கு மரியாதை கொடுத்து பேசுதா பெரிய மனுஷன்னு. அதெல்லாம் பேச விட்டு வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்க பத்தியா நீ? நாலாயிரம் பலார் பலார் விட்டினா பேச மாட்டேன் உன்னை பார்க்கும்போது. போமாங்கிட்டு நீ
அட அப்பு, கோவப்படாதடா. கோவப்படுறது இந்த நிலைமையில இருக்கிறோம். கோவம் தான் உனக்கு. வா பேசாம வா. அதெல்லாம் என்னமோ பண்ணிட்டு போறாளுங்க. வா.
போமா, நீ போமா. வண்டி வேற அங்க இருக்குங்க, பேசாம உட்காந்துருக்கியா? போய் வண்டி எடுத்துட்டு வர்றேன்.
ஆமாய்யா ஆமாய்யா, இந்த காலை நான் இழுத்து இழுத்து இழுத்துக்கிட்டு அம்புட்டு தூரம் எப்படி நடந்து வர்றது? எடுத்துட்டு வரியா? எடுத்துட்டு வந்தா சாவடியை வந்து தூண தூணை பிடிச்சிக்கிட்டு ஏறி மெதுவா உட்காந்துருவேன். போயிட்டு வாயா.
என்ன இந்த சுருளி மாமா அத்தையை கூட்டிட்டு போனாரே, ரொம்ப அழுதாங்களே பாவம் பெரியவங்கன்னு சொல்லிட்டு கால் பண்ணா எடுக்கவே மாட்டேங்கிறாரு. இவர் அவசரத்துக்கு எடுக்கவே மாட்டாரு. பாவம் பாத்துட்டாங்களா என்னன்னு தெரியலையே. என்ன என்ன இந்த அக்கா அவ்வளோ நேரம் ஆகுது இன்னும் வராம இவ என்ன பண்ணிக்கிட்டு இருக்கா? சரிடி சரிடி இரு இருமா, அம்மா வந்துருவாங்க. பாலாத்தி தரவா? பால் குடிக்கிறியாடி பட்டு? அக்கா வாக்கா, இவ்வளவு நேரம் எங்கக்கா போன? உன்னை தான் எதிர்பார்த்துக்கிட்டே இருந்தேன் தெரியுமா? என்ன எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கியா? ஏன் இதழ் குட்டி எதுவும் அழுதாளா என்ன? இருடி, உன்கிட்ட வந்து அப்புறம் பேசுறேன். ஈர புள்ள அழுகாம தானே இருக்கிறா. எங்க அவ கிழவி? கிழவி எங்கடி? எத்தனை பிரச்சனையும் அதனால வந்து வேணா எல்லாம் எல்லாத்தையும் பண்றதெல்லாம் பண்ணிவிட்டு புள்ளைய கூட வச்சுக்கிறாம கொஞ்ச நேரம் வச்சுக்கிறாம என்ன பண்றாங்களா? அப்படி எங்க போய் ஒளிஞ்சுக்கிச்சா படுத்துக்கிச்சா? சும்மா மகன் என் கையை வச்சுக்கிட்டு இருந்தா ஒரு பிரச்சனையும் வராது. வந்தவனை வம்புக்கு இழுத்து அடிச்சு அடி வாங்கி அதை கிளவி போய் அதுகிட்ட மூட்டி விட்டு இந்த பதியோ கடவுளே, என்ன பிரச்சனை யார சொல்லி தீக்கிறதுனா? எங்கடி அது? எங்க? ஐயோ அக்கா, ஏக்கா அவங்க பெரியவங்களை போயிட்டு கத்திக்கிட்டு இருக்க அப்படி? அவங்க என்னக்கா பண்ணாங்க? எல்லாம் நடந்த விஷயத்தை எனக்கும் சொல்லதான் செஞ்சாங்க. வீட்டுக்கு முன்னாடி வந்து இப்படி எல்லாம் பண்ணா அப்புறம் வீட்டுல உள்ளவங்க பெரியவங்க பாத்துக்கிட்டு இருப்பாங்களா? அவங்க கேட்டதுல என்னக்கா தப்பு இருக்கு? சும்மா அவங்கள எல்லாத்துக்கும் தப்பு குறை சொல்லாதக்கா. அவங்களே பாவம்க்கா, காலெல்லாம் நடக்க முடியாம ரொம்ப இழுத்துக்கிட்டு ரொம்ப உடம்பு சரியில்லாம ஆயிடுச்சு தெரியுமா? நல்ல வேளை அந்த டைம்ல சுருளி மாமா வந்தாரு, வந்து ஹாஸ்பிடல் கூட்டிட்டு போயிருக்காரு அத்தைய. ஐயோ கிழவிக்கு முடியலையா? ஆத்தாடி ரொம்ப வலி முடியல பாவம். ஐயோ சத்து வலிக்குதுன்னு சொல்ல வெனி தண்ணி அதையும் ஊத்தி ஒத்தரம் கொடுத்தோம்னா சரியா போயிருன்னு பார்த்தா காலு நடக்க முடியலனா இது ரொம்ப இழுத்துக்கிருச்சா? ஒண்ணும் பிரச்சனை இல்ல இல்ல. போன் பண்ணி அவங்க மாமாவுக்கு போன் பண்ணியா? டாக்டரை பார்த்துட்டாங்களாமா? ஊசி போட்டாங்களாமா? மாத்திரை கொடுத்தாங்களாமா? என்ன சொன்னாங்கன்னு கேட்டியா? ஐயோ கிழவி, ஐயோ நல்லா இருந்த மனுஷி பாவம். எக்கா மாமா போன் பண்ண எடுக்கவே மாட்டேங்கிறாருக்கா. என்ன இங்க நடக்குதுன்னு எனக்கு ஒண்ணுமே புரியல. பாவம் ரொம்ப பெரியவங்க, ரொம்ப அழுதவனே எனக்கு கஷ்டமா போச்சு. பார்க்க ஒரு ஆளும் இல்ல, நாதியும் இல்ல, நான் கடந்து கஷ்டப்படுறேன்னு சொல்லிட்டு அழுதாங்க தெரியுமா? பத்தி இவ்வளவு பாசத்தை மனசுல வச்சிருக்கீல்ல, அவங்க மேல பாசம் இருக்கு, மரியாதையும் இருக்கு. அப்புறம் ஏன் பாவம் வெடுக்கு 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 வெடுக்குன்னு இப்படி பேசுற? ஏக்கா நீ வேணா மாமாக்கு போன் பண்ணி பாருக்கா, என்ன சொன்னாங்கன்னு கேளுக்கா. ஐயோ பாவம், எப்படி இருந்தாலும் எடுத்து தொடச்சு போட்டு நடந்து போயிருமே. ஐயோ அவன் இருக்கானே, அவன் கையில கட்ட வலிக்க நல்லா புடிச்சு ஏறி மிதிச்சு நறுக்கட்டேன்னு தள்ளி விட்டு புட்டா போல. கேடு கெட்டவன். ஐயோ ஐயோ ரொம்ப பாவம் விழுந்துருச்சு போலயே. என்ன ஆஸ்பத்திரியில சொல்றாங்கன்னு வேற தெரியலையே. ஏன் இந்த மனுஷன் எப்படிதாண்டி ஆத்திர அவசரத்துக்கு தான் போன ஆத்தரியாத்தோ எடுக்கவே மாட்டாரு. அவங்க வீட்டுல உள்ளவங்க பதறிட்டு கிடப்பாங்களே, பயந்துட்டு கிடப்பாங்களேன்னு ஒரு பொறுப்பு ஒண்ணும் இருக்காது. ஐயோ எப்படி என்ன தெரியல. எப்ப போனாங்க? எப்படி நேரம் ஆச்சு? இப்ப போய் ஒரு மணி நேரம் இருக்குமா? அக்கா அவங்க போய் ஒரு ரெண்டு மணி நேரம் இருக்கும்க்கா. போனோம் எடுக்கல, வரவும் இல்ல. என்னன்னு எனக்கே பதட்டமா இருக்குக்கா. பாவம் நடக்கவே முடியாதவங்க அப்படியே கவ்விக்கிட்டு வண்டியில உட்கார முடியாம மாமாவை பிடிச்சி தொங்கிக்கிட்டு போற மாதிரி போனாங்க. ஒழுங்கா உட்காந்து போனாங்களா இல்ல மேடு சவமா வேற ரோடு வேற சரியில்லாம இருக்கு, மழை வேற பெஞ்சிருந்துச்சேக்கா. என்னன்னு தெரியல, பயமா இருக்குக்கா. ஐயோ கரம சண்டால நேரமா ஏன் விட்டு கிளவிய சொல்றேன். எனக்கு புத்தி எங்க போச்சு, எனக்கு புத்தி எங்க போச்சு. அந்த புள்ளைய பார்த்து ஐயோ விளையாடுறவ என்ன ஏது யாரும் விசாரிக்காம அடிச்சதுனால அவன் அண்ணக்காரன் வந்து வீட்டுல உட்காந்துக்கிட்டு பிரச்சனை பண்ண. இதுதான் சாக்கு நினைச்சுக்கிட்டு பத்தக்க மாமியன் போய் தூண்டி விட்டுச்சு. எல்லாம் என்னால வந்தது நான் சொல்லணும். என்ன இது ஏன் மேல தப்பா உணராம நான் கிளவியவே சொல்லி சொல்லி பத்தியா. ஐயோ கடவுளே, அதெல்லாம் ஒண்ணும் இல்லடி. உங்க மாமா நல்லா அதெல்லாம் சூப்பரா ஓட்டுவாரு. அதெல்லாம் பார்த்து பத்திரமா மெதுவா தான் போவாரு. நானும் சைக்கிள்ல போறவங்க கூட முந்திட்டு போயிருவேன். அவர் பைக்ல போறவர் சும்மா டரு டருன்னு மெதுவா தான் ஓட்டிட்டு போவாரு. அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. நல்லா கிளவி, நான் பைக்ல ஏறாத கிளவியா வண்டியில. அதெல்லாம் நல்லபடியா உட்காந்துக்கிறோம் புடிச்சு. சரி, இந்த குட்டிக்கு பாலையில ஆத்தி கொடுத்தியா? இந்த பையன் பாரு பாவம் பசியில பாலையில ஒண்ணும் ஆத்தி கொடுக்காம சுருண்டு போய் கிடக்குறேன். அவனுக்கு போய் ஏதாவது நான் கொடுத்துட்டு வரேன். பாப்பா பால்லாம் குடிச்சிட்டாக்கா. அப்ப குடிச்சிட்டு நல்லா சமாத்தாமா விளையாண்டுகிட்டு இருக்கா. தம்பிக்கு அந்த டம்ளர்ல ஆத்தி செல்ஃப்ல மூடி வச்சிருக்கேன்க்கா, போய் எடுத்து தம்பிக்கு கொடுக்கா போக்கா. சரிடி, நான் போய் எடுத்து கொடுக்குறேன். இவன் பாலை கொடுத்துட்டு தூங்க வச்சுட்டு வரேன். நீ நீ உங்க மாமாவுக்கு போன் அடிச்சு பாத்துக்கிட்டு இரு. போன் அடி.
ஆத்தடி கோ குளிர் நடக்குதே. பெரிய வீராங்கனை சூராங்கனைன்னு பேச்சுதேன். ஒரு இதை நேரில் பார்த்துட்டு ரத்தத்தை பார்த்தோன்னா இப்படி குளிர் காய்ச்சல் வந்து பிடிச்சே, இது தேவையா? ஊர்வம்ப வேடிக்கை பார்க்க போய் இந்த கதிக்கு ஆளாகணும்னு எனக்கு இருந்திருக்கே. எத்தி ரத்தம் அம்புடு ஊத்துச்சே, எதுவும் ஆயிருக்குமோ? இனி யாரும் பத்தக்கா மாமியார் சோழி முடிஞ்சிருக்குமோ? படியை தூக்கிட்டு வந்திருப்பாங்களோ, இறக்கிருப்பாங்களோ, பிடிச்சி போடுவாங்களோ நம்மள? ஐயோ, நேர்ல இருந்து பார்த்த காட்சி யாரு, சாட்சி யாரு அப்படின்னு கேட்டா நம்ம மாட்டிக்கிருவோமே. பத்தக்காவை போட்டு கொடுத்துருவோமா? ஐயோ, உயிர் நப்பா நட்பாச்சே, வாயும் வளருது, பயத்துல குளிரும் நடக்குது.
நெட்டு, அட என்ன என்ன தூங்கிக்கிட்டு இருக்க? போகும்போது எந்திரி நெட்டுன்னு சொல்லிட்டு போனா இல்லையா? நெட்டு நம்ம பாரு சத்துமாவு கொஞ்சம் காய்ச்சி வச்சிருக்காங்களாம், வந்து சூட்டோட குடிச்சாதான் உனக்கு பிடிக்கும்னு சொல்லுவியாமே, இல்லாட்டி ஆறி போச்சுன்னா மல்கட்டின்னு மண்ணு மாதிரி இருக்குன்னு சொல்லுவியாமே. கத்திக்கிட்டு இருக்காங்க பாரு அம்மா, எந்திரிச்சு போய் குடி நெட்டு. அப்புறம் மாமியார் திட்டினாங்க, அது திட்டினாங்க, அப்புறம் பஞ்சாயத்துக்கு என்கிட்ட வர வேண்டியது. உனக்கு சாப்பிட்றதுக்கு குடிக்கிறதுக்கு தானே, உன் ஹெல்த்துக்காண்டி தானே சொல்றாங்க. எந்திரி நெட்டுமா, சின்ன பிள்ளை மாதிரி அடம் பிடிக்கப்படாது. ஏய் நெட்டு இப்படி சொல்லிக்கிட்டு இருக்கேன், என்ன பெட்ஷீட் மேல குளுக்கு குளுக்குன்னு குளுக்குது, எதுவும் உடம்பு ரொம்ப சரியில்லையா நெட்டு? என்ன பண்ணுது?
ப்ரூஸ் கையெடுங்க ப்ரூஸ், இன்னும் எனக்கு நடக்குது. அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை. அதெல்லாம் உங்கள்கிட்ட சொன்னாலும் உங்களுக்கு புரியாது, குழப்பி விட வேணாம். ப்ரூஸ், எனக்காண்டி ஒன்று, தமிழ்நாடு அரசுன்னு எதுவும் வாங்கினீங்கன்னா வந்து நம்ம வாசல்ல வந்து நின்றுச்சுன்னு வைங்களேன், nettavalli யாருன்னே தெரியாது, அவ இங்கே இல்லை, அவ எங்கேயோ ஓடி போயிட்டா ஓடி போயிட்டான்னு சொல்லி அதை மட்டும் சொல்லி புரியல. ஆ இல்லாட்டி நெட்டவள்ளிங்கிற ஒரு கேரக்டர், நெட்டுங்கிற கேரக்டர் எங்க வீட்டில் இல்லைன்னு சொல்லி போருங்க. ஹால் இல்லை, நம்ம கல்யாணம் போட்டுக்கிட்ட எதுவும் இருந்துச்சு வைங்களேன், அதை எடுத்து இந்த பழைய தகரப்பட்டியில் எடுத்து போட்டுருங்க. ப்ரூஸ் ப்ரூஸ் அதை மட்டும் எனக்காண்டி நல்லா இருப்பியே பண்ணி போருங்க.
ஏய் மண்டு, என்ன பேசிக்கிட்டு இருக்க? உன்னைய தேடி யார் வரப்போறா? தமிழ்நாடு அரசு வாகனம் ஏன் நம்ம வீட்டு வாசலுக்கு வருது? என்ன உளர்ற? உன் போட்டோவெல்லாம் எடுத்துக்க நான் ஏன் ஒழிக்கணும்? உன் நீ யாருன்னு தெரியல, நான் ஏன் சொல்லணும்? ஏன் போட்டோ எடுத்து நெட்டு நான் நெஞ்ச நிமித்தி தைரியமா சொல்லுவேன்.
ஐயோ சொல்லுங்க சொல்லுங்க, யாருக்கு நட்டம்? அப்புறம் மாட்டிக்கிட்டு முடிக்கிறது நீங்க தான். பீதி கிளம்பி போய் சொன்னா மனுஷன் புரிஞ்சுக்குவீங்களா? எல்லாம் உங்க நெட்டு ஒரு காரணத்தோட தான் சொல்லுவா. அதனால நான் நான் சொன்ன வரைக்கும் சொல்லுங்க. அப்புறம் மாட்டிக்கிட்டு ஏன் முடிஞ்சிச்சு அப்புறம் எனக்கு தெரியாது. அப்புறம் நீங்களும் உங்க ஆத்தா வந்து மாட்டிக்கிட்டு முடிக்கணும், அதையும் சொல்லிவிட்டேன். நான் நான் வந்து எதிரி குதிச்சு எங்கிட்டாவது பின்னாடி பின்னாடி ஓடி போயிருவேன், அப்புறம் மாட்டிக்கிறாதையே சொல்லிவிட்டேன்.
என்ன இவ ஒண்ணுமே புரியலையே. நல்லா தானே போனா போகும்போது டான்ஸ் ஆடிக்கிட்டே போனாலே ஆடாம போன்னு சொன்னா கூட கேட்காம இருப்பா. இப்ப கிடந்து இப்படி போறதுக்கிட்டு டான்ஸ் ஆடுறாளே குளிருது குளிருதுன்னு ஒரு மார்க்கமா வேற பேசுறாளே, என்னவா இருக்கும்? அம்மா கிட்ட கேட்டு பார்ப்போம். அம்மா, அம்மா இங்க வாங்களேன்.
என்னடா எங்கடா அவ? ஆஸ்பத்திரிக்கு போனாவே சத்தமில்ல ஒண்ணுமில்ல சத்தமில்ல ஒண்ணுமில்ல குச்சியா வளர்ந்து போயிருக்கிற. என்னத்தே உங்க அப்பா வீட்டுல தின்னு வளர்ந்தானு தெரியல. இப்படி போண்டாவையும் டீயுமே குடிச்சு வளர்ந்துருப்ப, அதுதான் இப்படி இருக்கிற. ஒரு பழம் பண்ட ஆரஞ்சு பூஸ்ட் அப்படி ஆத்திட்டு குடிச்சு வளர்ந்துருந்தாங்கல்ல, சத்து இருக்க இப்ப சத்து பிடிக்காத சத்து பிடிக்காம வேற எலும்பா திரியிற. எங்கடா அவ? ஆஸ்பத்திரிக்கு போனவே சத்துல சத்துல ஊர்பட்ட சத்து மாத்திரை எழுதுறாங்க. அதுதான் பிரச்சனை. என்ன மத்த பிரச்சனையும் நம்ம துபாயில இழுத்துட்டு வர்ற? எங்கடா வந்துட்டாளா இல்லையா? இப்ப நான் என்னத்துக்கு எதுக்கு சொல்லி அவளை நான் இது பண்றது? என்ன காரணத்துக்காக அவளை இது பண்றது? பண்றது எல்லாம் நோட்டம் நோட்டே. அப்புறம் எப்படிதான் நானும் போத்து போறது? கூப்பிடுறா அவளை, கூப்பிடுறா.
அம்மா என்னம்மா நீங்க அப்பப்போ அன்னியன் படம் விக்ரம் மாதிரியே மாறுறிய? இப்பதான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி மருமக வீக்கா இருக்கிறா, சத்துமாவு கஞ்சி போட்டு கொடுக்குறேன் வந்து குடுடான்னு சொன்னீங்க. இப்ப உள்ள போயிட்டு வரும்போது விளக்கு மத்த வச்சுக்கிட்டு காணான்னு தேடுறிய. என்ன பிரச்சனை உங்களுக்கு? அம்மா இதெல்லாம் தப்புமா, தப்பு. அது வீட்டுக்கு வந்த மருமக மாசமா இருக்கிற நேரத்துல இப்படிலாம் பண்றது அவன் மன உளைச்சலுக்கு ஆளாயிருவா, ரொம்ப தப்புமா. அது இருக்கட்டும், ஒரு பொண்ணு அப்படி விளக்கு மத்த வச்சுக்கலாம் பேசுறது நீங்க பண்றது சரியில்லைம்மா. நான் அது ஒரு ஒரு நாளும் அனுமதிக்க மாட்டேன். என்ன இருந்தாலும் வாயில கேளுங்க, என்ன பிரச்சனை பண்ணா? அவளுக்கே என்னன்னு தெரியல, குளிர் காய்ச்ச மாதிரி இழுத்து போர்த்திக்கிட்டு குன்னிக்கிட்டு கிடக்குறா. நீங்க வேற பழையபடி ஆரம்பிச்சிட்டீங்களா? இப்ப கொஞ்ச நாள் தான் நல்லா பொறுமையா போயிட்டு இருந்தியே, நல்லா பார்த்து பார்த்து பண்ணிய, திரும்ப பழைய குண்டி கதவை திறந்து நீங்க பழச மாதிரி ஆயிட்டீங்க. வேதாள முருங்கை மரம் ஏறிடுச்சு. இன்னும் இந்த வீட்டுல அக்கா போறதே அவளுக்கு சப்போர்ட் பண்ணா அவளுக்கு சப்போர்ட் பண்ணங்கிறது உங்கள்கிட்ட பேசுனா அவ என்கிட்ட. ஐயோ தலை வலியா இருக்கும் உங்க ரெண்டு பேரோட. இப்ப என்னதான் பிரச்சனை? முதல்ல ஏதோ இருந்தாலும் விளக்கு வந்து கீழே போட்டு பதில் சொல்லுங்கம்மா.
ஆமா, குளிர் காய்ச்சல் தான் வர்றேன், நடத்துதான் வர்றேன், பண்றதை பண்ணிப்புட்டு இழுத்து போத்திக்கிட்டு இருந்தா எல்லாம் சரியா போயிருமா? எல்லாம் சரியா போயிருமா? பண்ண காரியம் அப்படி, காரியம் அப்படி சும்மா விடுமா? பண்ண பாவம் சும்மா விடுமா? எங்கடா அவ கூப்பிடுறியா இல்லையான்னு கேட்டேன். என்ன பண்ணான்னு தெரியுமா? என்ன பண்ணி வச்சிருக்கான்னு தெரியுமா?
ஐயோ அம்மா, அப்படி என்னம்மா பண்ணா? நீங்க சாப்பிட மாட்டேங்குதுன்னு செல்லமா நீங்க கம்ப்ளைண்ட் பண்றீங்க பார்த்தா இப்படி கோவமா இருக்கிறிய. அப்படி என்னதான் பண்ணா சொல்லுங்க.
என்ன பண்ணான்னு தெரியலையா? ஊரை சுத்தினா ரவுண்ட் அடிச்சா என்னென்னமோ பண்ணுனா சரிதான். இன்னைக்கு அவ என்ன பண்ணிருக்காளுங்க தெரியுமா? சேர்ந்துக்கிட்டு அந்த பத்து குட்டி பெரிய பையன் பொறுமைசாலி பொறுமைசாலி நல்லா இவளுக்கு புத்திமதி சொல்லணும்னு சொன்னா அவளுக்கு ஏழு ஒரு காரியம் வந்து புத்திமதி சொல்ற மாதிரி நடந்து வச்சிருக்கா. மருமக மாமியா வச்சுக்கு என்ன பண்ணிருக்கா தெரியுமா? இவளுக்கும் கத்து கொடுக்குறாளுங்க அவளை, இவளுக்கும் கத்து. நாளை பின்ன எனக்கு அதே நிலைமை தான்டா, நாளை பின்ன எனக்கு அதே நிலைமை தான். அவளோட சேர்ந்துக்கிட்டு என்ன பண்ணிருக்கா தெரியுமா? அந்த மரகதத்தை குழவிக்கல்லையும் ஆட்டுக்களையும் தூக்கிக்கிட்டு மேல போட்டிருக்காளுங்க. வண்டி வீ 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 வீன்னு தூக்கி ஏத்திட்டு போயிருச்சான். கொத்தூரும் கொலையூரும் அரை உசுரா போயிருச்சான். நேரம் ஊர்க்காரி என்ன பேசிக்கிட்டு இருக்காளுங்க? இந்நேரம் முடிஞ்சு வச்சா சோழி முடிஞ்சிருச்சா என்ன ஆச்சுன்னு தெரியலன்னு பேசிக்கிட்டு இருக்காங்க தெரியுமா? என்ன சங்கதுல லேசு வாசா? ஒரு பொம்பளை பிள்ளை பேர் இப்படி ஊருக்குள்ள அடி விடலாமா? குடும்ப மானமே போகுதுடா. நீ கட்டிட்டு வந்த பொண்ணுனால குடும்ப மானமே போகுது. நல்ல ஊர்லயே கிடைக்காது, உலகத்திலே கிடைக்காதுன்னு இந்த குதிரையை கூட்டிட்டு வந்தில அந்த ஒட்டக மாதிரி இருக்கிறவள, அதான் ஏன் மான மரியாதை அத்தனை போகுது. எப்படி பேர் எடுத்து வச்சிருந்தேன் எல்லாம் போச்சு உங்களால.
ஆ, அம்மா என்னம்மா சொல்றிய? ஐயோ சும்மா விளையாட்டுக்கு அது எதுவும் பண்ணுவா? இந்த மாதிரி காரியெல்லாம் பண்ண மாட்டேம்மா அவ. அந்த அளவுக்கு அவளுக்கு தைரியம் இல்லம்மா.
தெய்வங்கள் எல்லாம் தோற்றே போகும், எந்தன் கணவன் நம்பிக்கை முன்னே முன்னே. புரூஸ் புரூஸ், நீங்க சொல்றது அத்தனையும் சத்தியமான உண்மை புரூஸ். அந்த ஆக்சிடென்ட் நடந்த இடத்துல அந்த ஸ்பாட்ல நான் நிக்க மாட்டேன், ஒரு அட்டனன்ஸ் போட்டுதான் நின்ட்டேன். அதுக்கு எனக்கும் எந்த சம்பந்தமும் இல்ல. இது சத்தியம், இது சத்தியம்.
நெட்டு சும்மா பாட்டு பாடுறத நிப்பாட்டு, எனக்கே பதட்டமா இருக்கு. நெட்டுமா என்ன நடந்துச்சு?
ஆமாடி, ஆமா, அந்த மரகதம் மருமகாரியை மட்டும் புடிச்சு கொடுத்து போட்டு உன்னை ஒண்ணும் சொல்லாம இருந்துற போறாளுங்க. அவ ஆத்தா மகளும் சேர்த்துக்கிட்டு சும்மா ரோட்ல போறவள கையை வீசிட்டு போறவள வீமாவுக்கு இழுத்து நார் அடிச்சு சிரிக்கி அடிக்கிறவ உங்களை சும்மா விட்டுருவாள? விட்டுருவாள? இங்க பாருடா, அடியே பாருடி, இங்க போலீஸ் கீலீஸ் யாரும் பஞ்சாயத்து கிஞ்சாயத்து யாரும் என் வீட்டு வாசல் முன்னாடி வந்து நின்றாங்க என் உசுறு இருக்காது. என் உசுறு போறது ஒன்னாலதான், ஒன்னாலதான், அதை தெரிஞ்சுக்க. ஹம், புடிச்சிட்டு வந்து எனக்குன்னு என் தலையில கட்டி சேர்த்திருக்கான்ல, அவனை சொல்லணும்.
ஐயோ நெட்டு, அம்மா அம்மா அம்மா. ம்.